இன்று மார்கழி நான்காம் நாள். ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பாடல் நான்கு மற்றும் அதன் பொருளை பார்க்கலாம். மூன்றாம் பாசுரத்துல ஆண்டாள் சொன்னது என்ன? நோன்பு இருந்தா நாடு எப்படி செழிக்கும், அதாவது மாதம் மும்மாறி மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தா. இந்த பாசுரத்துல அந்த மழை பொழியிற மேகத்துக்கே கட்டளையிடுறா. அதாவது அந்த கண்ணனோட ஆசி தனக்கு முழுமையா இருக்குங்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில பஞ்சபூதத்துக்கு சொன்னா அது கண்டிப்பா நம்ம பேச்சை கேட்குங்கிற நம்பிக்கை, ஒரு துளி கூட சந்தேகமில்லாத ஒரு நம்பிக்கை, அதுதான் பக்தி. ஆண்டாள் சொன்னது என்னன்னு பார்க்கலாம். ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கோடார் தேரி. மழைக்கு அதிபதியாக விளங்கும் வர்ண பகவானே, உன்கிட்ட ஒரு சொட்டு தண்ணியை கூட வச்சுக்காத. கடல் நீர் மொத்தமா முகந்து அதை மேலே கொண்டு போய் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. இந்த உலகத்தை ஆட்சி பண்ணக்கூடிய கண்ணனோட நிறம் போல கருத்து பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. வலிமையான தோள்களை உடைய பத்மநாபனோட கையில இருக்கிற பிரகாசமான அந்த சக்கரத்தை போல மின்னலை வீசி வலம்புரி சங்கு ஒலிப்பது போல இடி ஒளி எழுப்பி தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். எப்பயுமே வெற்றி பெறக்கூடிய சார்ங்கம் அப்படிங்கிற வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல மழையை பொழிவாயாக. வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நீ கொடுக்கிற இந்த மழையினால நாடு செழித்து நாங்க மகிழ்ச்சியா இருக்கணும். நாங்கெல்லாம் நீராடணும் மார்கழியில. அதனால எல்லா நீர்நிலைகளையும் தண்ணியை நிரப்பி எங்களை மகிழ்விப்பாயாக அப்படின்னு மேகத்துக்கு கட்டளையிடறா அந்த பரந்தாமனின் பக்தையான ஆண்டாள். இப்போ முழு பாடலையும் பார்க்கலாம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கோடார் தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரம் தமிழோட ழகரத்தோட சிறப்பு வாய்ந்த ஒரு பாசுரம். எத்தனை ழகரம் வருதுன்னு பாருங்க. இதுல மூணு ஆழி வரும். முதல்ல வர ஆழிமழை கண்ணா, அது மழையை குறிக்கிறது. ரெண்டாவது வரியில வர ஆழியுள் புக்குங்கிறது கடலை குறிக்கிறது. மூன்றாவது வர ஆழிக்கு சக்கரம்னு பொருள். ஆண்டாளோட தமிழ் புலமை நம்மள ரொம்பவே வியக்க வைக்கிறது.
மார்கழியில் மாதவனை மனதார கொண்டாடி நாம் மகிழ்ந்து வாழ்வோம். நாம் முன் செய்த கர்ம வினைகளை தீர்த்து கொள்வோம். ஓம் நமோ நாராயணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். கண்ணன் திருவடிகளே சரணம்.